நான் இந்த செய்தியை ஆயத்தம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ட்ரினிட்டா என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டா, அம்மா திடீர்னு இப்படி கர்த்தர் எடுத்துக்கொள்ள கர்த்தர் எடுத்துக்கொண்டது போல திடீர்னு போயிட்டாங்களே பன்னிரெண்டாம் தேதி. அப்போது கர்த்தருடைய வருகைக்கு முன்பு அவருடைய ரகசிய வருகை, அப்புறம் பொதுவான வருகை, ரெண்டு பேர் கட்டிலில் படுத்திருப்பாங்க, ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க, இன்னொருவர் கைவிடப்படுவாங்க. அப்புறம் ரெண்டு பேர் வயலில் வேலை செய்வாங்க, திடீர்னு பார்த்தா ஒரு ஆளை காணோம், அவங்க எடுத்துக்கொள்ளப்பட்டிருப்பாங்க. அது எவ்வளோ ஷாக்கிங்காக இருக்கும், அது எவ்வளோ அதிர்ச்சியாக இருக்கும். எப்பவுமே நமக்கு இவ்வளோ அதிர்ச்சியாக இருக்குதே அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலே அது யோசிக்கக்கூடியது, அது சாதாரணமான காரியம் அல்ல. மனுஷன் குமாரன் வரும் நாளை ஒருவனும் அறியான். காலையில் வருவாரா சாயந்தரம் வருவாரா தெரியாது. அது மாதிரி நம்ம ஜீவன் எப்போ நம்மளை விட்டு போகும்னு நமக்கு தெரியாது. பொதுவாக வந்து இப்படி எல்லாம் நடைமுறை வாழ்க்கையில் ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் பேசுறது இயல்பு தான். ஆனால் இந்த பாதையின் வழியாக நாங்கள் இப்போ கடந்து வர்றதுனால இப்போ தெரியுது, அதனுடைய ரியாலிட்டி தெரியுது. அப்போது கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருக்குள்ளே திடமனதாக இருந்து கர்த்தருடைய கிருபையில் நீங்கள் வளரணும். ஏன் நம்ம இன்றைக்கு சாயந்தரம் தினந்தோறும் கூட்டம் நடத்துகிறோம்? இல்லை, எல்லாருமே பிஸியாக இருக்கீங்க, எல்லாருக்குமே பொறுப்பு வேலையெல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு கூட்டம் மக்கள், இப்போ எங்களை போன்ற ஒரு கூட்டம் மக்கள் இருப்பாங்க, திக்கற்றவர்கள் போல, ஐயோ என்னை எப்படி எழும்புமோ, நாங்கள் எழும்பிடுவோமா, எழும்பாமல் போயிடுவோமா அப்படின்னு. அப்படிப்பட்ட மக்களை தட்டி எழுப்புவது தானே எங்கள் வேலை. நாங்கள் முடங்கி போயிட்டோன்னா, நாங்கள் மூலையில் போய் உட்காந்துட்டோன்னா, அப்போ அந்த மக்களை யார் தட்டி எழுப்புறது? அந்த மக்களுக்கு யார் ஆதரவாக ஆறுதலான வார்த்தையை அல்லது உற்சாகமூட்டு வார்த்தையை சொல்வது என்று கர்த்தர் பாரம் படு கொடுத்ததுனால தான் போன வியாழக்கிழமையே கர்த்தர் நம்மை எழுப்பின. அதுக்கு மூல காரணம் நீங்கள் தான். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவினுடைய அவருடைய ஓட்டத்திற்கு மூட்ட ஓட்டம் முடிந்ததற்கு பிறகு ஏராளமான மெசேஜஸ், ஃபோன் கால்ஸ், அதில் வந்து சில காரியம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னன்னு கேட்டால், சொன்னதையே திரும்ப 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 ஒவ்வொருத்தருக்காக எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நான் இப்படி யோசித்து அப்படி சொன்ன அப்பொழுது ஒருவர் சொன்னார், இல்லை வருவாங்க, விசாரிப்பாங்க, அது வந்து நம்ம நடைமுறை வாழ்க்கையில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சரிதான். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம வந்து ஒரு ரிட்டையர்ட் லைஃப்பில் போய் ஒரு மூலையில் உட்கார்ந்துக்கிட்டு இருந்தால் யாராவது வந்து பேசி அவங்க பேசுகிற ஆறுதலான வார்த்தையை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். ஆனால் நமக்கு ஆண்டவர் எழும்புடா, எழும்பு, ஓடு, அவ தன் ஓட்டத்தை முடிச்சிட்டா, நீ ஓடு ஓடு. ஒரு தெய்வ மனிதர் சொன்னது மாதிரி ராக்கெட் வேக வேகத்தில் ஓடு அப்படின்னு சொல்லும்போது அடுத்தடுத்த காரியங்களை தான் நாங்கள் கவனிக்கிறதுக்கு நேரம் இல்லை. இடையிடையே நினைவுகள் போராடுது. அதன் மத்தியில் அவன் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று நான் அடிக்கடி சொல்வது போல, ஆத்துமாக்களுக்காக நீ நில்லு அப்படின்னு நிற்கிறோம். அதனால சிலர் வந்து உங்கள் ஃபோன் பிக் பிக் பண்ணல நீங்கள், அல்லது நீங்கள் மெசேஜ் பார்க்கல நீங்கள் அப்படின்னு கஷ்டப்படுறீங்க. சாரி. இந்த நாட்களில் நிறைய பொறுப்புகள் வேறு இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஸ்டீவனுடைய திருமணம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. அந்த நிச்சயமெல்லாம் ஏதோ ஒரு நாங்கள் ரெண்டு குடும்பமும் ஒரு இடத்துல கூடி ஒரு மொத்தம் ஐம்பது பேர் கூடி ஜெபம் பண்ணி ஒரு எளிய முறையில் நாங்கள் நடத்தினோம். அதையெல்லாம் கிறிஸ்டி முன்னின்று செய்தாள். ஆனால் அடுத்தடுத்த காரியங்களை செய்ய வேண்டிய முக்கியமான இடத்துல நான் நிற்கிறேன். பொதுவாக நான் பிரசங்கம் பண்ணுறதும் ப ஜெபம் பண்ணுறதும் தான் என் வேலையாக இருக்கும். ஆனால் இப்போது சில பொறுப்புகள் அதையும் நான் கவனிக்கணும். அதுக்கு வேண்டிய பலனும் ஞானமும் வேணும். அதனால் நீங்கள் ஜெபி ஜெபிக்கிறீங்க, ஜெபிங்க. நிறைய தேவ பிள்ளைகள் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, போராடி ஜெபம் பண்ணுறீங்க. ட்ரினிட்டா சொன்னது போல் அந்த ஷார்ட்ஸை கேட்டுட்டு ரொம்ப பேர் ஒப்பு கொடுக்குறீங்க, அர்ப்பணிக்கிறீங்க. அதுதான் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதனால் நம்ம தொடர்ந்து ஓடுவோம். ஒருவருக்காக ஒருவர், ஒருவரோடு ஒருவர், ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நம்ம நிறைவேற்றுவோம். கர்த்தரே நமக்கு முன் செல்லுகிறார். அவர் காயங்களை கட்டுகிறவர். சில நேரங்களில் வலது கரத்தை பிடித்து நடத்துகிறவர். சில நேரங்களில் தோள்களில் சுமந்து கொண்டு போகிறவர். அவர் அதிசயமாய் நடத்துவார் என்று நம்பிக்கையோடு ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும்.
ஆமென். கர்த்தர் எனக்கு கொடுத்த, எங்கள் குடும்பத்துக்கு கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னா, வெளியேற பெற்ற மூத்த தேவ பெரிய தேவ மனிதர்கள், அவங்களுடைய ஜெபம். நேற்று கூட சாயந்தரம் நான் இங்கே பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது அண்ணன் மோகன் சி கூப்பிட்டு ட்ரினிட்டாவை என்கரேஜ் பண்ணாங்க, பலப்படுத்தினாங்க. இன்றைக்கு நான் க சாயந்தரம் எஸ்ஐகா பிரான்சிஸ் அண்ணன் கூப்பிட்டு இன்னும் தைரியம் சொன்னாங்க. இப்படி தேவ மனிதர்களுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன், ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். உண்மையாக ஒன்று சொல்கிறேன், ஏற்கனவே எனக்கு தெரியும், நம்ம கஷ்ட காலத்தில் தான் நமக்கு ஒத்தாசை பண்ணுறவங்கள, உண்மையாக நேசிக்கிறவங்கள கண்டுபிடிக்க முடியும், கண்டுபிடிக்க முடியும். நம்ம நல்லா இருக்கும்போது, ஓஹோன்னு இருக்கும்போது, நல்ல நிகழ்வுகள்லாம் இருக்கும்போது கண்டுபிடிக்க முடியாது. ஆகவே நம்ம எப்போதுமே கர்த்தரை சார்ந்து இருக்க பழகிடணும், கர்த்தரை நம்பி இருக்க பழகிடணும், கர்த்தரோடு நடக்க பழகிடணும். அதுதான் நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதனால் அடிக்கடி நான் வந்து ரொம்ப மனம் திறந்து என் ஒய்ஃபிட்ட சில காரியம் பேசிக்கிட்டு சொல்லுவா, நீங்கள் வந்து எதிர்பார்க்குறதே தப்பு, நம்ம ஆண்டவர் நோக்கி ஓடுறோம், அதனால் யாரையும் பற்றி நம்ம பேச வேண்டாம், நம்ம நம்ம உண்டு ஊழியம் உண்டு, கர்த்தர் கொடுத்த ஊழியத்தை செய்வோம், மிச்சத்தை ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்கின்ற ஒரு பெரிய ஒரு ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டியை கர்த்தர் அவளுக்கு தந்தார். அதனால் ஐந்து வயதில் ஆப்ரேஷன் பண்ணப்பட்டாலும் ஐம்பத்தைந்து வயது வரைக்கும் வாழ்ந்து, அதில் முப்பத்தி மூணு வருஷம் என்னோடு கூட வாழ்ந்து இயேசு சந்திக்கிறார் ஊழியத்துக்கு ஒரு முதுகெலும்பாக இருந்த மனைவியை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுறேன். ஏன்னா அவள் மரித்த பிறகு பாருங்க நிறைய டெஸ்டிமனிஸ் வருது, அதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ உயிரோடு இருக்கிற நாம் என்ன செய்ய போகிறோம்? அந்த வார்த்தையை நீங்க உயிரோடு இருக்கிற நீங்க என்ன செய்ய போறீங்க இயேசுவுக்காக? அதுதான் ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். அதனால நம்முடைய ஓட்டம் ஒரு நாள் முடியும். அது எப்போ முடியும்னு நமக்கு தெரியாது, சரியா? ஆனா உங்க ஓட்டம் ஜெயமாய் முடியும். உங்க ஓட்டம் ஜெயமாய் முடியணும். அப்ப எப்போதுமே நம்ம ஓட்டத்துல இனி இடதுபுறம் வலதுபுறம் சாயும் போது வழி இதுவே என்ற ஒரு சத்தம் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு பிறரை பற்றி பேசுறதுக்கெல்லாம் நீங்க டைம் ஒதுக்காதீங்க. பிறரை பற்றி யோசிக்கிறத யோசிக்கிறத விட்டுருங்க, சரியா? அதெல்லாம் ரொம்ப totally waste, waste of time, waste of energy. ஆண்டவரை பற்றி நேசி, ஆண்டவரை பற்றி பேசுங்க. உங்க பிள்ளைகளை பற்றி உங்க பிள்ளைகளிடத்துல பேசுங்க. ஒய்ஃபிட்ட ஒய்ஃபை பற்றி பேசுங்க.
சரியா? உங்களுடைய கணவரை பற்றி உங்க கணவர்கிட்டே பேசுங்க, வேற எங்கேயும் போய் பேசிட்டு இருக்காதீங்க. நீங்க அடுத்த நேரம் ஒப்புரவாயிருவீங்க. அப்ப நீங்க சொன்னது அங்க வந்து அவங்க மனதில் அப்படியே பதிஞ்சு பதிந்து பதிந்து கிடக்கும். அதனால நான் என்னுடைய வாழ்க்கையின் அனுபவங்கள்ல இருந்து உங்களோட பேசுறேன். அதனால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் நடத்துவார். கர்த்தர் நடத்துவார் அல்லவா? தொடர்ந்து நடத்துவார். ஆமாம், பலன் இருக்கிற வரைக்கும் நம்ம ஓடுவோம். பலன் இருக்கிற வரைக்கும் ஓடுவோம். மிச்சத்தை அவர் பார்த்து கொள்வார்.